ராகுல், நம்ம ஃபங்க்ஷனுக்கு உள்ள போலாம்ப்பா, ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ஆ சரி வா போவோம்.
ஆ சரி வா வா போவோம்.
வா மேகலா, நம்ம மண்டபத்துக்குள்ள போவோம், ரொம்ப லேட் ஆயிடுச்சு, வா போவோம். மஞ்சள் குங்குமம் எல்லாம் எடுத்துக்கோங்க பசங்களா, உங்களுக்காக தான் வச்சிருக்கோம், எடுத்துக்கோங்க. ஏங்க நம்ம பையனை வர சொல்லுங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ஆ நான் சொல்லிட்டேன்மா, அந்த வந்துட்டு இருக்கான், அந்த வந்துட்டான் பாரு.
கண்மணி, இந்த அரிசியை ஹோமகுண்டத்துல போடுமா. அப்புறம் சிவா, நீ இந்த அரிசியை ஹோமகுண்டத்துல போடு. ஏ பாரு, இங்க இருக்கிற இந்த தாலி வச்சிருக்க தட்டை போய் எல்லார்ட்டையும் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி இந்த அரிசியை எடுத்துக்க சொல்லிட்டு எல்லார்ட்டையும் கொஞ்சம் கொடுத்துட்டு வரியாமா? ஆ சரிங்கம்மா, கொடுங்க, கொடுத்துட்டு வரேன் எல்லார்ட்டையும். பசங்க எல்லாரும் இந்த அரிசி எடுத்துக்கோங்க. பாட்டி நீங்களும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அக்கா நீங்களும் எடுத்துக்கோங்கக்கா அரிசிய. ஆ சரிம்மா. ஆ பாட்டி, என்ன ஊர்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஆ இதுதான் சரியான சான்ஸு. தாலி எடுத்து அப்படியே உள்ளுக்குள்ள வச்சுப்போம். பைய நம்ம முந்தானையில முடிஞ்சு வச்சுப்போம். இந்தாம்மா எடுத்தாச்சு.
ஆ சரிங்க ஆண்டி.
எடுத்துட்டு போம்மா, சீக்கிரமா போ, நாளி ஆகுதுல. அப்பாடா, அப்படியே இந்த முந்தானையில முடுக்கி வச்சுட்டு ஓரத்தில் போய் நின்றுவோம்.
இந்தாங்கம்மா, எல்லார்ட்டையும் கொடுத்துட்டு வந்தாச்சுமா. அரிசி தட்டை எடுத்துக்கோங்க. ஓ அப்படியாம்மா, சரிம்மா. மா, இதுல இருந்து தாலி எங்க போச்சு? அம்மா நான் கொடுக்கும்போது இருந்துச்சே, இப்போ எங்க போச்சுன்னு தெரியல. ஐயோ.
சரி சரிம்மா, கவலைப்படாத. நீ கடைசியா யார்கிட்ட கொடுத்த அதை மட்டும் சொல்லு.
கடைசியாவா? இந்த மூக்கு மூலியமா குண்டா இருந்தாங்களே, அவங்கள தான் கொடுத்தேன்.
ஐயோ, நம்மளை மாட்டி விட்டுற போது நம்ம இந்த இடத்துல விட்டு எஸ் ஆயிடுவோம். முதல்ல இதை நகை அடக்க இடத்துல போய் கொடுத்து காசு ஆக்கிட வேண்டியதான்.
இதான் அங்க போறாங்க பாருங்கண்ணா, அங்க போறாங்க பாரு, அவங்க தான் கொடுத்தேன்.
ஓ அவளா, இந்தா வச்சுக்கிறேன். ஏய் நில்லுடி, எங்கடி போற? தாலி ஒழுங்கு மரியாதை எங்க கொடுத்துட்டு போடி.
டேய் போடா, என்கிட்டலாம் இல்லடா.
ஏய் நீ தான் எடுத்து வச்சிருப்பேன்னு எங்களுக்கு தெரியும். எங்க கல்யாணத்துக்கு நீ தானே வந்து இது பண்ண. எங்க காமி இந்தா இருக்கு பாரு. அப்ப இதானே நீயா எடுத்தாக்கம் தாமா வந்து வந்துச்சா?
எனக்கு தெரியாது, போடா அங்கிட்டு போடா லூஸ் பயலே.
என்ன ரொம்ப ஓவரா பேசுற? சப்புன்னு கன்னத்திலே ஒண்ணு விட்டேன்னா.
இந்தா தாலி கிடச்சிருச்சுல்ல, போவியா வந்து இடுப்புல ஏறி உட்காந்து ஆட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, போடா லூசு பயலே.
இந்த மாதிரி நீ அங்க கொடுத்துரு.
அண்ணா ஹாப்பி வெட்டிங் டே அண்ணா. நான் தான் ஃபர்ஸ்ட் விஷ் உங்களுக்கு சொன்னேன்.
ஆ தேங்க்ஸ்மா, thanks thanks. நம்ம கண்மணி நம்ம வீட்டை விட்டு போயிடுவாள்ல புகுந்த வீட்டுக்கு. அப்புறம் நம்ம வீட்டுக்கு எப்போதான் வருவாளோ கண்மணி.
சரி விடுங்கங்க, கவலைப்படாதீங்க. ஆடிக்கு ஒரு தடவை அம்மாவுக்கு ஒரு தடவையாச்சும் கண்டிப்பா வருவா. வரலாம், நம்மயாச்சும் போயிட்டு வருவோம் அவங்க வீட்டுக்கு. ஆ சரி வாங்க, எல்லாருமா சேர்ந்து போட்டோ எடுக்கலாம். அத்தை வாங்க அத்தை. ஆ இந்தா வந்துட்டேம்மா, வந்துட்டேன் வந்துட்டேன்.